நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா ட்ரயல் நம்பர் பார்த்தாலும் ட்ரை நம்பர் இரநூத்தி ஏழு ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு செகண்ட் ட்ரைல் நம்பர் ஐநூற்றி ஐம்பத்தி நாலு ஐநூற்றி ஐம்பத்தி எட்டு ஓகேங்களா ட்ரயல் நம்பர் ரிஜிஸ்கஸ் பண்ணுவோம் இந்த ரெண்டு நம்பர் ரிஜிக்கஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரிசல்ட் ஆறுநூத்தி தொண்ணூற்றி ஏழு இரநூத்தி எழுபத்தி எட்டு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா கேரளா லாட்ரி பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தனலட்சுமி ட்ரா நம்பர் டென்னு கொண்டாட கேசிங் தான் அப்போ நான் பார்த்துட்டுருக்குறேன் இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணிக்கோங்க பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும் அந்த பட்டன் மறக்காமல் அமைத்து வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலேயே மொபைலுக்கு வந்துடும் இல்லைனா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது அதை பார்த்துக்கோங்க இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பார்த்து ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற விண்ணி நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு ஃப்ரீயாகவும் கூட போயிடலாம் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸ்சிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டெயின்மெண்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கிசிங்ஸ் வீடியோ நம்பி வேறு எந்தவித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் என்ன பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம் ஏ போல மூணு வந்து முப்பத்திரெண்டு நாள் எட்டு வந்து இருபத்தேழு நாள் ஒன்பது வந்து பதினாறு நாள் ஆகுது ஏ போல ஒரு ஒன்பது நம்பருக்கு வாய்ப்பு பி போல் எட்டு வந்து இருபத்தெட்டு நாள் மூணு வந்து பத்தொம்பது நாள் ஆகுது பி போல ஒரு எட்டாம் நம்பருக்கு வாய்ப்பு சி போல மூணு வந்து முப்பது நாள் அஞ்சு வந்து இருபத்தொரு நாள் ஆகுது சிபோல ஒரு அஞ்சா நம்பருக்கு வாய்ப்பு இதுதான் நம்மளோட பெண்டிங் டேர்ட் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துரலாம் தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி எட்டு தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தி ஒன்பது நாற்பத்தி ஒன்பது நாற்பத்தி எட்டு நாற்பத்தஞ்சு ஐம்பத்தி நாலு எண்பத்தி ஒன்பது எண்பத்தி நாலு எண்பத்தஞ்சு ஐம்பத்தி எட்டு தொண்ணூறு சைபர் ஒன்பது அப்படின்னு எடுத்துக்கிறோம் இன்னும் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ ஒருத்தன வாய்ப்பு இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸிங் தான் உங்களோட கெஸிங்கு என் கெஸிங்கு மேட்ச் ஆச்சுன்னா இந்த நம்பர்ஸ் நீங்கள் லிமிட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள் மை டார்கெட்டில் தொண்ணூற்றி எட்டு எண்பத்தி ஒம்போது தொண்ணூற்றி அஞ்சு ஐம்பத்தி ஒன்பது நாற்பத்தி எட்டு எண்பத்தி நாலு நாற்பத்தி அஞ்சு ஐம்பத்தி நாலு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்கேன் இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துருக்கூடிய எண்கள் கணக்கில் வருது அப்படிங்கிற செக் பண்ணி பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்டர் தமிழாக ஸோ இன்றைக்கி பார்த்திங்க இப்படின்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சுருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் ஒர்க் போட்டு அது பத்திலேயே சப்ஸ்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்திங்கனா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் ஜாயின் அப்படிங்கிறத பட்டின அடுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்ப இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு ப்ளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுருக்கீங்களா ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கு வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்போது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்திங்கனா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்தினால் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மித்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க வரைக்கும் மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறீங்க மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்மல ஆல்போடு பார்க்கலாம் இன்றைக்கான ஃபார்முலா ஆல்போர்டு பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கிற எங்கள் ஒரு ஒன்பது நம்பர் கிடைச்சிருக்கு ஒரு நாலாம் நம்பர் கிடைச்சிருக்கு ஒன்பது நாள் தான் எல்லா இடத்துலையுமே மேட்ச் ஆகுது உங்க கணக்கில் வருதா அப்படிங்கிறது செக் பண்ணி பாருங்க என்னுடைய கணக்கில் எல்லா இடத்துலையுமே ஒன்பது நாள் தான் வருது ஸோ ஆல்போர்டு பொறுத்தவரையும் இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் தான் உள்ள வரணும் அப்படின்னு எனக்கு தோணுது உங்களுக்கும் கணக்கில் வந்து ஒன்பது நாள் இருந்துச்சு அப்படின்னா டிமிட் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க இது கெஸ்டிங்க மட்டும் பாருங்க கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம எடுத்து பார்த்தலாம் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பிசியில ஒரு அஞ்சாம் நம்பர் கிடைச்சிருக்கு ஒரு எட்டாம் நம்பர் கிடைச்சிருக்கு நேற்று அடிச்ச எட்டு அப்படி வந்து திரும்ப வந்து பாத்தீங்கன்னா ரிப்பீட் ஆகலாம் ஒருவேளை எட்டு வரல அப்படின்னா அஞ்சாம் நம்பர் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு எனக்கு பிசியில தான் மேட்ச் ஆகுது உங்களுக்கு வந்து ஏ போல மேட்ச் ஆச்சுன்னா தாராளமா ட்ரை பண்ணுங்க நான் தில்லுக்கு திட்டு பிசியில கொடுக்குறேன் போர்டு மரம் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் கொடுக்குறேன் ஓகேங்களா பிசி பெஸ்ட் புல்ல எட்டு அஞ்சு உங்க கணக்கில் வருது அப்படிங்கறத பார்த்து செக் பண்ணி லிமிட்ட எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க ஓகே ஃபார்மா த்ரீ டிஜிட்ட பாத்தரலாம் இன்னைக்கான ஃபார்மா த்ரீ டிஜிட்ட பொறுத்தவரைக்கும் எட்நூத்தி தொண்ணூத்தி நாலு எண்ணூத்தி நாற்பத்தி ஒன்பது ஐநூத்தி தொண்ணூறு எட்டு ஐநூத்தி நாற்பத்தி எட்டு எண்ணூத்தி தொண்ணூத்தி அஞ்சு எண்ணூத்தி நாற்பத்தி எட்டு ஐம்பத்தி ஒன்பது எட்நூத்தி ஐம்பத்தி நாலு ஐநூத்தி எண்பத்தி ஒன்பது நாலு தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு எட்நூத்தி ஒன்பது எட்நூற்றி தொண்ணூறு அப்படிங்கிற மாதிரி எடுத்துருக்கிறோம் ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம் அல்லது திரு டிஜிட் கூட கிடைக்கலாம் இந்த கணக்கு எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து செக் பண்ணி லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள் நண்பர்களே ஏன்னா இது கெஸ்ஸிங் மட்டுந்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டர் குளோர் லோர் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டர் இருக்கு ஃபுல்லாக போட்டுருக்கேன் நீங்களும் போடுங்க சூப்பராக பண்ணலாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுமே நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க உங்கள் சப்போர்ட் என்று நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ